Hello friend, hi ஹாய்ன்னு சொல்லு. ஹாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறோம். என்ன கோயில்னு நான் போகும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. ஹாய் ஹாய்ன்னு சொல்லு. ஹாய் ஹாய்ன்னு சொல்லு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு.
ஹாய்.
இதுவே எங்கள் அப்பத்தா, பார்த்துக்கோங்க நல்லா. இப்போ நம்ம கோயிலுக்கு கிளம்பியாச்சு. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வந்து முக்கியமான கோயில்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். போகிற வழியில் ஒரு கரும்பு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. இப்போ நம்ம என்ன கோயிலுக்கு போகிறோன்னு முதல்ல பார்த்துடலாம். என்ன கோயிலுக்கு போகிறோன்னு பார்த்தோன்னா திரு உத்திரகோசமங்கை. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா முதுகுளத்தூர்லேருந்து சுமார் 27 கிலோமீட்டர்லேருந்து தூரத்தில் இருக்குது. ராம்நாட்லேருந்து பக்கம்தான். உங்களுக்கு மேப் போட்டாலே காட்டும். இது எந்த டிஸ்ட்ரிக்ட்னு பார்த்தீங்கன்னா ராம்நாட் டிஸ்ட்ரிக்கு. அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. என்னடா திடீர்னு சென்னை சிறுவாபுரியிலேருந்து ராம்நாட் டிஸ்ட்ரிக் போயிட்டான்னு பார்த்தீங்களா? நான் என்னோடய சொந்த ஊர் வந்து ராம்நாட் டிஸ்ட்ரிக் தான். அங்கே யார் ஃபேமஸ்னால் சிவபெருமான் நடராஜர். மரகதத்தால் உலகிலே மிகப்பெரிய மரகத பச்சை மரகத கல்லாலான நடராஜர் தான் இங்கே ஃபேமஸ்ஸு. மார்கழி மாதத்தில் வரும்ல திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த ஆருத்ரா, மார்கழி மாதத்தில் பௌர்ணமியில் பண்ணுவாங்கள்ல ஆருத்ரா தரிசனம், அது இங்கே வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. ரொம்ப சூப்பராக கொண்டாடுவாங்க இங்கே திரு உத்தரகோசமங்கையில். அங்கே உள்ள உள்ளூர் விடுமுறை கூட விடுவாங்க. அந்த அளவுக்கு இங்கே கிராண்டாக சூப்பராக கொண்டாடுவாங்க. அப்புறம் இங்கே உள்ள நடராஜருக்கு வந்து கழுத்தில் பாம்பும் இடுப்பில் பாம்பும் இருக்காது. ரெண்டாவது என்ன இதுனா சிவன் சிலைக்கு வந்து இங்கே உள்ள சிவன் சிலைக்கு வந்து தாம்பூலம் வச்சு வழிபட்டோம்னா நம் பிறவி துன்பமே நீங்குவான். ஆனால் முதல் பூஜை வந்து அம்பாளுக்கு தான் அங்கே. இந்த போர்டு நீங்கள் இப்போ நான் பார்த்துருப்பீங்கல்ல போர்டு, இந்த போர்டுலேயே தெரியும் அந்த கோயிலில் என்னென்ன ஃபேமஸ்ஸு எல்லாமே உங்களுக்கு தெரியும். நான் போனது சனி பிரதோஷத்து அன்னைக்கு போனேன். அதனால அங்கே இந்த வீடியோ எடுக்கிற அன்னைக்கு என் கல்யாண நாள் கூட, அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அந்த கோயிலுக்கு போனதுக்கு. இதை உங்க கூட ஷேர் பண்ணுறதுல இன்னும் சந்தோஷம் எனக்கு. நீங்கள் நந்தியம் பெருமாளுக்கு அபிஷேகம் பண்ணுறது எல்லாத்தையும் நீங்கள் பார்த்துட்டு வாங்க. அன்னைக்கு கோயிலில் பயங்கரமான கூட்டம் வேறு.
இதேமா பாலாபிஷேகமே கிட்டத்தட்ட 5 நிமிஷம் நடந்துச்சுன்னா பார்த்துக்கோங்களேன், அந்த அளவுக்கு கூட்டம். ஏன்னா சனி பிரதோஷம் வேறையா, அதனால. அப்புறம் இங்கே வந்து மூலவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தான். அவருக்கு பேர் வந்து மங்களநாதர், மங்களேஸ்வரர். அம்பாளுக்கு பேர் வந்து மங்களேஸ்வரி அப்படி பேர் வச்சுருக்காங்க. இங்கே தீர்த்தமும் ஒன்று இருக்குது, மங்கள தீர்த்தம்னு. இன்னும் 2-3 தீர்த்தம் இருக்குன்றாங்க. நான் பார்த்தது வந்து மங்கள தீர்த்தம் தான். ஏன்னா இப்போ கோயில் கட்டிகிட்ருக்காங்க, அதனால அது எங்கே இருக்குன்னு தெரில. இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் நான் போனது. அதனால என்னால் முடிஞ்ச மட்டும் நான் ஷூட் பண்ணியிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இன்னும் இந்த கோயிலுக்கு நிறைய சிறப்பம்சம்லாம் இருக்குது. எனக்கு அவ்வளோவா தெரியல, நான் தெரிஞ்சதை உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க. இங்கே திருப்புகழ் நடுப்பாடல் வந்து திருப்புகழ் அருணகிரிநாதரால் நடுப்பாடல் திருப்புகழ் வந்து இங்கே தான் பாடப்பட்டதாக சொல்கிறாங்கல்ல, இங்கே தான் பாடியிருக்காங்க. அப்புறம் இப்போ அபிஷேகம், இது வந்து பாலாபிஷேகம், இதுக்கப்புறம் தயிர், அதுக்கு 3 அபிஷேகமாக என்னமோ ஷூட் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் ஷூட் பண்ணல. அதுக்கப்புறம் நான் அபிஷேகத்தை நான் பார்த்தேன். பார்த்துட்டு உள்ளே உள்ள மங்களநாதரை சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு பின்னாடி யார் யார் இருக்காங்கிறதையும் உங்ககிட்ட நான் ஷூட் பண்ணி காட்டியிருக்கேன், அதையும் பாருங்கள். கோயிலுக்கு பின்னாடி யார் இருக்காங்க எல்லாத்தையும் பாருங்கள். இப்போ நந்திய பெருமான்கிட்ட உங்களுக்கு மனசில் என்னவோ அதை வேண்டிட்டு வாங்க.
கோயிலுக்கு சைடில் லெஃப்ட் சைடு இப்போ ஒரு ஒரு சாமிக்கு பேரில் ஒரு ஒரு அவங்க பேர் என்ன எல்லாமே உங்களுக்கு இதில் தெளிவாக இருக்கும். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. ரெண்டாவது இது வந்து கோயிலுக்கு பின்னாடி சும்மா ஒரு வீடு மாதிரி கட்டி அதில் வச்சுருக்காங்க. வீடு மாதிரி, அதாவது சொன்னால் ஒரு ரூம் மாதிரி சொல்லிட்டு இப்படி ஒரு ஒரு ஃபோட்டோவாக வரைஞ்சி வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதை பற்றி எனக்கு சரியாக தெரியல, யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் சொல்லுங்கள். வந்து லிங்கேஸ்வரர், இவர் வந்து முருகப்பெருமான். இவர் வந்து அப்புறம் அப்படியே இங்கிட்டு வந்தீங்கன்னா ரைட் சைடில் அந்த லாஸ்ட்டில் மகாலட்சுமி தாயார் சன்னதி இருக்குது. அப்புறம் இப்போ நம்ம யாரை பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரே மரகத கல்லாலான நடராஜரை தான் பார்க்க போகிறோம். அங்கே வீடியோ எடுக்க அலோடில் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதோட இங்கே லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ஆறுமுகசாமி இருக்காங்க. அவரையும் கும்பிட்டுட்டு வெளியில் திருப்புகழ் கல்வெட்டில் பதிச்சு வச்சுருந்தாங்க, அதையும் காட்டியிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. இந்த லெஃப்டில் ஒன்று அதே மாதிரி முருகனுடைய மந்திரம், அதையும் இந்த காட்டியிருக்கேன் பாருங்கள். இதுக்கப்புறம் தான் நம்ம அம்பாளையே பார்க்க போகிறோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா 3000 ஆண்டுகளாக இருக்கிற வந்து கற்பக விருட்சக மரம். 3000 வருஷமாக இருக்காங்க இந்த மரம். என்னால் நம்பவே முடியலை. எல்லாமே அந்த சிவனுடைய அருளுன்னே சொல்லலாம். அது சைடில் ஒரு நந்தியும் ஒரு சிவனும் இருக்காங்க சைடில். அவங்களே கும்பிட்டுட்டு இது வந்து குளம். இது வந்து இப்போ வேலை நடந்துட்டுருக்கிறதுனால உங்களுக்கு குளம் இப்படி தெரியுது, இல்லைன்னா செம்மையாக இருக்கும் இந்த குளம். நான் ஃபோட்டோ வீடியோவில் தான் பார்த்துருக்கேன். இது வந்து என்ட்ரன்ஸு. இதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு வாங்கி அன்னதானம், எவ்வளோ அன்னதானம், அன்னதானத்தை வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு அபிஷேக பால் கொடுத்தாங்க. கோயிலில் சாமிக்கு நந்திக்கு அபிஷேகம் பண்ணாங்கல்ல, அந்த பாலையும் வாங்கி குடிச்சிட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம அம்பாளையே பார்க்க போகிறோம். பார்த்துக்கோங்களேன். இந்த அபிஷேக பால் கொடுக்குறாங்க பாருங்கள். இதை வாங்கி குடிச்சிட்டு இதுக்கப்புறம் தான் நம்ம அம்பாளையே நம்ம பார்க்க போகிறோம். என் மகங்களுக்கு இந்த பால்னா போதும், அவ்வளோதான், யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. இந்தா இதில் இந்த இது நான் ஃபஸ்ட்டே இதை உங்களுக்கு காட்டியிருப்பேன் இந்த போர்டை. இது கோயிலுக்கு போகையில் லெஃப்ட் சைடில் இருக்கும். இதில் இதை படித்தாலே இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னென்னு உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிடும். இது நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இதை படித்து இதில் இந்த கோயிலோட என்ன சிறப்பம்சம்னு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நாம் அம்பாளை பார்க்க போகலாமா? போகிற வழியிலேயே அன்னதான கூடம், அம்பாள் வாசலுக்கு முன்னாடி அன்னதானம் போடுவாங்க போல் டெய்லியும் அன்னதான கூடம் இருந்துச்சு. இதே அம்பாளோட என்ட்ரன்ஸ். இதெல்லாம் கொஞ்சம் புதுப்பிச்சிருக்காங்க பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். இதெல்லாம் புதுப்பிச்சுட்டாங்க, பாதி புதுப்பிச்சு பாதி பாதி புதுப்பிக்காமலும் இருக்குது. அந்த புதுப்பிக்காமல் இருக்கிறதே உங்களுக்கு நான் அதில் காட்டியிருக்கேன் பாருங்கள். புதுப்பிச்சிருக்கு பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குன்னு சிற்பங்கள். அப்பா, அந்த காலத்து சிற்பங்களை சொல்லவா வேணும். இந்த இதில் கிடக்கு பாருங்கள். இது வந்து புதுப்பிக்காமல் இருக்கிறது. இந்த மரம் எல்லாத்தையும் வெட்டிட்டாங்க. இதுதான் வந்து அம்பாள், இது மரகத நடராஜர் சொல்லும் வழி. இந்த பக்கத்து தான் மரகத நடராஜர் பார்க்க போகணும். இது வந்து அம்பாளுடைய கோபுரம், உள்ள உள்ள கோபுரம் அது பாருங்க. இதெல்லாம் புதுப்பிச்சது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
நான் நடராஜரை பார்த்துட்டேன். நடராஜர் வந்து உள்ளே ஃபோட்டோ எடுக்க அலோடு கிடையாது. சந்தனத்தால் அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இது வருஷத்தில் ஒரு நாள் அந்த ஆருத்ரால தான் கலைச்சி அபிஷேகம் பண்ணுவாங்க. அன்னைக்கு போனால் பச்சை மரகத கல்லில் அவரை தரிசிக்கலாம்.
நான் சொன்னேன்ல மங்கள தீர்த்தம். இங்கே வந்து விநாயகர், மங்கள விநாயகர்னு ஒருத்தர் இருக்கார். இங்கே நம்மளாம் போனோன்னா இந்த தீர்த்தத்தில் நீராடினோம்னா கல்வி செல்வம், பொன் பொருள், நீண்ட நாள் தடைப்பட்டிருந்த காரியம் எல்லாமே சரியாகும்னு ஒரு ஐதீகமாக. அதுக்கு நேரே இதில் தண்ணி தலையில் தெளிச்சிட்டு அங்கே ஒரு மங்கள விநாயகர் இருப்பார். அவரையும் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு இப்போ பாருங்கள் நடராஜர் வெளியே எவ்வளோ அழகாக இருக்கார் பாருங்கள். இது வந்து ஒரு மண்டபம் மாதிரி எடுத்து வச்சுருக்காங்க இந்த மாதிரி நடராஜரை. இப்போ சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இப்போ அவ்வளோதான், நம்ம கிளம்பலாம்.
கும்பிட்டு முடிச்சாச்சு. ஃபோட்டோலாம் எடுத்துட்டு எப்பயும் போல் எங்கேயும் போனால் ஒரு ஞாபகமாக ஃபோட்டோ எடுக்கணும்ல, அதை எடுத்துட்டு இதான் என்ட்ரன்ஸ் கோபுரம். இது வந்து மங்களநாதருக்குரிய கோபுரம். அது வந்து மங்களேஸ்வரிக்கு அம்பாளுக்குள்ள கோபுரம். முன்னாடி பாருங்க எவ்வளோ அன்னதானம் கொடுக்குறாங்கன்னு. இதில் லெஃப்ட் சைடு போனோன்னா வாராகி அம்மன் கோயில் இருக்கான். பாருங்க கோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நான் வாராகி அம்மன் கோயிலுக்கு இந்த டைம் போகல, நான் நெக்ஸ்ட் டைம் போகையில் நான் உங்களுக்கு காட்டுறேன். என் வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.